நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் மூன்று கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன், உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு ஐம்பதே நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த ஐம்பது நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா ஐம்பத்தி ஒரு நாட்கள் வரும். ஐம்பது நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த மூன்று கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் மூன்று கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, இதுலயுமே பாருங்க கும்பராசிக்காரங்க இதுலயுமே ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான். இதுலயுமே பாருங்க லாபகரமான ராசி இந்த கும்பராசி. வருமானம், இன்கம், லாபம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி தான். இந்த ராசியில பிறந்தா பாருங்க எதுலையுமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி இந்த கும்பராசியாக வருது. ஏன்னா இது எப்பொழுதுமே பாருங்க லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பாங்க அந்த கும்பராசிக்காரங்க. ஒரு இடத்துக்கு போனா நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோட இருக்கக்கூடிய குணமும் இந்த கும்பராசி கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி இதுலயுமே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே அதிகமா விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க தான். நிறைய பேர் இந்த கும்பராசியில பிறந்தா பாருங்க பயங்கரமான ஒரு முடிவு அதிகமா இருக்கும். அதை சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய முடிவு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த கும்பராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட குணம் தான் அந்த கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டு மூன்று கிரக அமைப்பு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குது. நல்லா பாருங்க, இந்த மூன்று கிரகம் பயங்கரமான யோகத்தை கொடுக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் பெயர்ச்சியாகி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் வந்து மூணு கிரகத்தோட ரெண்டு கிரகத்தோட இணைவுல இருப்பார். சுக்கிர பகவான், ராகு பகவான் இணைவுங்கிறது பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை ஒரு சில பேருக்கு கொடுத்துரும். என்னங்க எனக்கு ஏழரை சனி நடந்துருக்கு, இப்ப போயிட்டு ராஜயோகம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் ராகு பகவான் யாருக்கு இப்ப நல்லா இருக்கோ, இது பெரிய லெவல்ல இப்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கும்பராசிக்கு கொடுத்தே தீரும், மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த கிரகம் இப்ப உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல வருமானத்துல வந்து இந்த சனி ராகு சுக்கிரன் இணையுது. அது மட்டும் இல்ல, ஒரு மனுஷனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிர பகவான் தானே. ஒரு உல்லாசமான பயணம், உல்லாசமான காரு, பங்களா இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானா இணையுது. எப்படிங்க சுக்கிர பகவானா இணையுது? இப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் பாருங்க, ஒரு முக்கியமான கிரகம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதற்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி யாருங்க? அதுவும் சுக்கிரன் தான். உங்களுக்கு நல்லதை கொடுக்கணும் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பா வேணும். அடுத்து யாரு? சனி பகவான். உங்க ராசிக்கே அதிபதி சனி பகவான். அப்ப ஒரு மனிதனுக்கு தொழில் பண்ணுவாங்களா, வேலை பார்ப்பாங்களா, உத்தியோகம் பண்ணணும்னா சனி பகவானை நம்ம பார்க்கணும். அப்ப சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம் ஒரு மனிதனுக்கு. அப்ப ஜாதகத்துல சனி நல்லா இருந்தாதான் எல்லா யோகமும் கிடைக்கும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான் கொடுத்திருக்காங்க. இவரை கண்டாவே பாருங்க, டக்குன்னு எல்லாரும் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்கா, பலவீனமா இருக்கா. அடுத்து ராகு, ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் தோஷத்தை காட்டக்கூடிய கிரகம் ராகு தான். எனக்கு என்னங்க இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, ராகு இங்க இருக்காரு அங்க இருக்காரு, என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாரும்பாங்க. இப்ப இவரும் ஒருடைய மனித ஜாதகத்துல அதிக நல்லா இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் அதிக நாட்கள் ஒரு ராசி கட்டத்துல பயணிக்கக்கூடிய கிரகம். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப இணையுது. அப்ப சனி ராகு யோகத்துல இருந்தப்ப நல்லதா கெட்டதா? கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்கும், பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுப்பார். மே மாசம் பதினெட்டுக்குள்ள ஐம்பது நாட்கள் நல்ல வாழ்க்கை வாழணும். அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா வாழ்வாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஜென்ம சனி என்ன பண்ணுச்சு, தொழிலு, உத்தியோகம், வருமானம், வேலை, இதுல நிறைய தடைகளை பாத்தீங்களா பாக்கலன்னு கேட்டா ஆமாம்பாங்க. வேலை உத்தியோகத்துல நிறைய தடை, வம்பு, வழக்கு, பிரச்சனை, தடை, தாமதம் எல்லாமே பார்த்துட்டாங்க. இந்த கும்பராசிக்காரங்க நிரந்தரமான வேலை இல்ல. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா நல்லா வேலை பார்த்துக்கிட்டு திடீர்னு என்னை வேலையை விட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஒரு தடுமாற்றம், உத்தியோக தடுமாற்றம், தொழில் தடுமாற்றம், வேலை தடுமாற்றம் எல்லாமே நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரங்க பார்த்திருப்பாங்க. எப்படி கும்பராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை பார்க்க முடியல கும்பராசியை பொறுத்தவரை. ஒரு தடை தாமதம் கண்டிப்பா இருந்திருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. ஏன்னா வேலையோ உத்தியோகமோ வருமானமோ இது எல்லாமே பாருங்க அப்படியே டவுன் ஆயிருக்கும். வருமான பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சியான நிலைமைக்கு ஒரு சில பேர் போயிருப்பாங்க. ஏன் படிப்பு கல்வியே ஒரு மந்தமா இருந்திருக்கும், சோம்பேறித்தனமா இருந்திருப்பாங்க சில பேர். கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. வயசானவங்களாம் பாருங்க நிறைய மருத்துவ செலவு, நிறைய செலவு நிறைய பார்த்திருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ண போது வரக்கூடிய எதிர்காலம். ஏன்னா உங்களுக்கு பாதசனி ஏழு அஞ்சு வருஷம் ஏழரை சனியை முடிச்சிட்டீங்க, ரெண்டு வருஷம் தான் இருக்குது. இந்த சனி ராகு சில பேருக்கு நல்ல ஒரு எடுத்தானே என்ன கொடுப்பாரு தெரியுமா? எடுத்தானா இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும் பாருங்க. கண்டிப்பா இடமோ பூமியோ நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா நாலாம் இடத்துல குரு, வீடு கொடுத்த பரிவர்த்தனை யோகம். இப்ப வீடை வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாம், இந்த மைண்ட் தாட்டு உங்களுக்கு ஓடணும். ஓடிச்சா ஓடலையா? மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அர்ஜென்ட் ஐம்பத்தி ஒரு நாளா வாங்கிதாங்க ஆகணும். அதுக்கான அமைப்பு ஜாதகத்துல பல தசாபுத்தி நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும். ஏன்னா கும்பராசியா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரணும், இல்ல மாத்தக்கூடிய யோகமும் வரணும். இப்ப நகை பணம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும், ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, பெருங்கொண்ட தொகையை கொடுத்துட்டேன், அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப கிடைக்கும் இந்த சனி ராகால. அப்ப அந்த அந்த யோகத்தையும் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி வீடு இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம்னா நிறைய பேர் கிடைக்கும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ எதுவுமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பரான ஒரு அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்கிறார் இந்த கும்பராசியை பொறுத்தவரை. என்ன பண்றாரு கும்பராசியை பொறுத்த வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும் கும்பத்துக்கு. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்காவா இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. வீடு இடமோ சம்பந்தப்பட்ட பூமி சார்ந்த விஷயம் அமையக்கூடிய யோகம், வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு போலாமா வெளியூர் போலாமா? கண்டிப்பா போவீங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துக்கு இங்க முயற்சி பண்ணுங்க. நல்ல வேலை, ப்ரொமோஷனான வேலை இருக்கும். சனி ராகு நல்லா இருக்கும், ஜாதகத்துல நல்லா பாத்துக்கணும். ஒரு பெரிய அளவுல உங்களுக்கு பிரம்மாண்டம், ஏன்னா ராகுனாமே பிரம்மாண்டம் தானே. அப்ப வெளிநாடுங்கிறது ராகுக்கு அது மெயினா ஜாதகத்துல வேணுங்க. அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துரும். படிப்பு கல்விகள் நிறைய பேர் பாருங்க அந்த கும்பராசியை பொறுத்து நல்ல ஒரு மாற்றம், படிப்பு கல்வியில சூப்பரா இருக்கும் கும்பத்துக்கு.
இப்ப நல்ல ஒரு எதிர்காலம், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு தடை இல்லாம பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிறைய பேருக்கு வரும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். உங்க ஜாதகத்தோட லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தால் நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே கைகூடி வரணும். ஏன்னா ஒன்பதாம் வீட்டு இங்க சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது. யாரு பாக்யாதிபதி சுக்கிரபகவான் சேர்ந்திருக்காங்க, அதனாலதான் உங்களுக்கு காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் திருமணம் வாழ்க்கை தடையே இல்ல இருக்காதுன்னு நான் சொல்றேன். அப்ப கிரக அமைப்பு நல்லா இருக்கும்போது கண்டிப்பா இறங்க நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தந்தை தாயோட உறவு நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். லாப வருமான இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் எல்லாமே பாருங்க, லாபம் வாங்குறது பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் தான் வருது. இப்ப காசு பணம் சார்ந்த விஷயம், இப்ப கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வரும். எனவே லாட்ரி யோகத்தை பத்தி கேக்குறீங்களா, எனக்கு அடிக்குமா அடிக்காதான்? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, பயங்கரமான யோகம் இருக்கு உங்களுக்கு பாத்துங்க. அதான் சொன்ன சுக்கிரன் உச்சம் சனி ராகு சேர்ந்து இருக்கு. அப்ப பெரிய அளவுல பணத்தை கொண்டாந்து காட்டிடும். அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வந்துரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான். அதாவது இந்த கும்பராசிக்காரர்கள் சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகமும் நல்லா இருக்கும், மாற்றமும் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையுது. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. கமிஷன் வியாபாரம், மெயினா மருத்துவர், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் வரும். பெண்களுக்கு சொல்றேன், பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம், எதிர்காலம் சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப பாருங்க நட்சத்திரம், அவருடைய முதல் நட்சத்திரம் பாருங்க, அவிட்டத்துல பிறந்தவங்க எதுலுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகம், வருமானம், வேலை உத்தியோகம், இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுப்பார் அவிட்டத்துல பிறந்தவங்க. இதுலயுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் பாத்துக்கோங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் சூப்பரா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. மருத்துவ செலவு, விரைய செலவு எல்லாமே பார்த்தா இனிமே பார்க்க மாட்டாங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாங்க. மெயினா மருத்துவ field, share marketing, commission agency எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்த சதயத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. எப்படிங்க பிரம்மாண்டமா சிந்திக்க கூட இருக்கும். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். இனிமே சதயத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சனி ராகு இணைவு, சுக்கிரனோட இணைவு சூப்பரா இருக்கும். வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடு யோகமோ, வெளியூர் யோகமோ சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு இடமாற்றம் கண்டிப்பா போனீங்க, அது நல்லதா வரும் பாத்துக்கோங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புரட்டாசி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், நல்லா அமைதியான குணம் இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி வக்ரமா இருந்தாரு, ஒரு மூணு மாசம் உங்களை படுத்தி விட்டார். லைஃப்ல நிறைய தடை, தாமதம், வண்டி பிரச்சனை, வம்பு வழக்கு, இது மாதிரி நிறைய பார்த்துட்டு நீங்க பார்க்க மாட்டீங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த நிறைய ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா கண்டிப்பா அமையுது. வரக்கூடிய சனி ராகு சுக்கிரன் இணைவால் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.